இருக்கு.
காரணம் இல்லாம அப்பா
எங்கேயுமே அப்பா வரவே மாட்டாரு. இந்த ஊருக்கு வந்திருக்காருன்னா ஊர் அப்படிப்பட்ட ஊரு சிறப்பா நடத்தணும்னு சொல்லிருக்காங்க. நல்லா அப்பா வந்திருக்காரு. எங்க வந்திருக்காரு?
அப்பா உள்ள இருக்காரு.
அப்பா பார்க்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
அப்பா உள்ள இருக்காரு.
கூப்பிடு. என்ன தப்பு பண்ணாரு?
ஜாமீன் எடுக்கிறதுக்கு அந்த தப்பு பண்ணதுக்கு அப்பா அப்படின்னா அப்புறம் பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க?
என்ன தப்பு பண்ணாரு அப்பா? ஆள் இல்லையோ? அது வேணாம் வேணாம். அப்பா வில்லாதி.
அப்பா எஸ் சார்
என்ன பிள்ளை
நம்பிராஜப்பா வேட்டைக்கு போறவர்ல
வேட்டைக்கு நம்பி தலைவனா சாதாரணப்பட்ட ஆளா? நம்பி தலைவன் நாட்டுக்கே தலைவன் அப்படிதான் இருப்பாரு.
ஏமா அப்பாவுக்கும் உங்களுக்கும் முகச்சாட வித்தியாசம்.
நீ இடத்த விடு. ஏய், கேவலப்படுத்தாத ஊருக்குள்ள கட்டெடுக்கப்பட்ட புள்ளமா, அப்படித்தான் வித்தியாசங்கள் நிறைய இருக்க தந்தி. அதெல்லாம் கண்டுக்கூடாது. அப்ப அப்படி வாங்க. என்றுமே இல்லாம இன்னைக்கு புதுமையா என்ன வந்து பார்க்க காரணம் என்னன்னு தெரியல. என்ன விஷயத்தை நீங்க செய்யணும், அதை மட்டும் எனக்கு சுத்தமா இருக்கு. சொல்லுங்கப்பா.
மகளே,
தந்தையே.
கிடைக்காமல் காக்க வேண்டும் மகளே, மகளே.
அப்படியா? ஆஹா,
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்,
நல்ல ஆனந்தம் பாடுவோம் இந்நாளிலே. கிடைக்காமல் காக்க வேண்டும் மகளே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
ஆனந்தம் பாடுவோம் இந்நாளிலே.
முன்னாடி முன்னாடி வருவது நாதானமா, முன்னாடி வருவது நீதானமா, கவலை காத்தேடு மகளே.
சரி.
மகளே வள்ளி மகளே,
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கவலை காத்தேடுவோம்.
ஒரு ஆட்டத்தை போடுங்க அப்பா, ஆட்டத்தை போடுங்க.
குறிஞ்சி காட்டுக்கு முன்னாடி போ, குறவன் காட்டுக்கு பின்னாடி வா, அப்பா சொன்னது கேளம்மா.
கேளும் அம்மா,
ஆடுவோம் ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
ஆனந்தம் பாடுவோம் இந்நாளிலே.
மகளே,
ஒரு சில அப்பா வந்தா பாட்டா பாடி அறுப்பாங்க. இந்த அப்பா அப்படி பாத்தீங்களா வந்தாரு நறுக்குன்னு ரெண்டு பாட்டு விஷயத்தை சொல்லிட்டாரு.
ஆமா,
அப்படித்தாம்மா இருக்கணும். செத்தவங்க கையில வெத்தலை கொடுத்த மாதிரி இழுன்னு இழுத்து கிடந்தவங்க மக்களுக்கு வித்தியாசமா போகும்.
மகளே, பல பலன்னு பேசக்கூடாது.
ஆமா, பல பேசுனா அப்புறமா
கேடு வருஷத்துக்கு ஒரு முறை பிள்ளைக்கு
பிள்ளைக்கு உடம்பு கேடாப்பா. சரி, எதுக்கோ ஒண்ணு கேடு இருந்துட்டு போட்டோம்.
அப்பா இது அப்பா
சவல பாஞ்சு போகும் பிள்ளைக்கு. அனைத்து காரணம் என்னப்பா? இப்ப காவலுக்கு போகணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. என்ன காவலுக்கு? திணை காவலுக்கு.
திரைக்காம.
இப்ப நான் ஏன் போகணும்? ஏழு பேர் ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. ஆம்பளை பிள்ளைங்க வீட்டுல வச்சு பொம்பளை பிள்ளைய காட்டுக்கு அப்படின்னு பாக்குற மக்கள் என்ன சொல்லுவாங்க?
ஆமா, அப்பா சொன்ன தட்டவே கூடாது.
அப்பா சொன்னா தட்டக்கூடாது. இது இதுக்கு காரணம் இருக்கா ஏதாவது?
ஆமா, உடனே
என்ன காரணம்? காவலுக்கு போகணும். ஏன்னா ஆண்கள் உழுது பயிரிட வேண்டும். பருவமடைந்தவர்கள் காவலுக்கு போகணும். காவலுக்கு போறதுக்கு நான் தான் சரியா வருமே. நான் ஒத்தையில போகணுமா? ஆஹ், ஒத்தையில போனா உறங்கி போயிருவேன்ப்பா. நீ அது எனக்கு மேல உறங்குவ.
ஆமா,
ஐயோ, காவலுக்கு போகணும்.
ஆமா, ஆளோட சோன் வரட்டும், நல்ல கொண்டு ஆளோட சோன் வரட்டணும்.
எப்படி பறவை விரட்டணும்? கல்ல கொண்டு அடிக்கலாமா? ஏப்பா ஆளோட சோ என்று விரட்ட வேண்டும்.
ஆமா ஆமா
இப்படி கவனை வைத்து விரட்ட வேண்டுமா? சரி, நீங்க சொல்றதை கண்டிப்பா நாங்க கேட்கணும். அதுதான் எங்களுடைய தன்மை. நீங்க சென்று வாருங்கள்.
ஆமா,
உங்க பெயரை விடியறதுக்குள்ள நாங்க எடுத்துடுறோம்.
கொண்டா.
ஏன் கீழே கிடக்கு அப்பா பேரு?
என்னது நம்பிராஜன் எங்க அப்பா பேரு கீழே கிடக்கணுமா? அவங்க பேரை சிறப்பா நம்பிராஜன் பிள்ளைங்க எப்படித்தான் இருக்கணும், எப்படி ஒரு சிறப்பா செய்யறாங்க அப்படின்னு மத்தவங்க சொல்லணும்ல, அதுக்கு பேர் எடுக்கணும்ல.
நல்லா. ம் நீங்க போறீங்க, நான் வர்றேன்.
இப்ப யாரும் வேற யாராவது வராங்களோ?
உங்க அண்ணன் வர்றாரு, எல்லாருமா சேர்ந்து
ஏன் கிழிக்கிற? இருப்புல என்ன என்ன இப்போ எங்க அண்ணேன்னு சொன்னாலே உனக்கு உடனே கிளிக்குன்னு விடுமாத விடு. ஐயா, ஊருக்கு ஒண்ணு இதே ரோதனையா போகுது. ஒண்ணு ஊருக்கு ஒண்ணுன்னா எடுத்துக்கிட்டு இருக்க முடியும். இந்த வருஷம் சீசன் வச்சு அதுதான் ஓடணும்.
போலூர்.
விடு. ஏன் அப்படி முறிச்சுக்கிற? எங்க அண்ணனை சொன்னா உனக்கு ஏன் இப்படி வருது?
நானும் உங்க
நீயும் நீ எங்க அண்ணன் நினைக்கும் போது இப்படி எல்லாம் நினைக்குது. என்ன ஏதாவது கேட்டிருக்கியா அது வரைக்கும்? நீ போகல.
ஏம்மா, நான் உங்க அண்ணனை
ம் ஏன் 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 அப்படி கத்துற?
காதல்
இந்த காதல காதல் வருதானே இப்படிதான் வருமா? நீ பண்றத காதல் வராது, கடுப்பு தான் வரும்.
வேற.
இப்படியா சொல்லுவாங்க காதல? பொம்பளை புள்ள அழகா காலால கோலம் போட்டு நான் உங்க அண்ணனை விரும்புறேன் அப்படின்னு சொன்னா மத்தவங்களுக்கு ஆசையா இருக்கும். லவ் பண்ற லவ்.
நீங்க இப்படி சொல்லாதீங்க.
ஏன்டி
நான் சொல்றது நீங்க சொல்றது நல்லா இருக்க. அப்புறம் உங்க அண்ணன் அங்கிரி சாப்பிடுவாங்க.
எங்க அண்ணன் அப்படியா கூட பிறந்த பொறுப்பு மாதிரி?
சில நேரம் மறந்துடாப்லையா. நீங்க யாரை காதலிக்கிறீங்க?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன். அவர் என் மனசுக்குள்ள நிதமும் வந்து
நீங்க அதை கழிச்சு போட்டு போயிடாதீங்க.
என்ன எதையாவது நினைச்சா அப்படி கிளிக்க தோணுதோ?
நீங்க யாரை காதலிக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
அவர் தான் என் மனசுக்குள்ள உள்ளவரு. அவர் யாருன்னு உனக்கு தெரியாது.
தெரியலையம்மா, சொன்னா தானே தெரியும்.
சொல்லான்னு நினைக்கிறேன். எப்படி சொல்றது?
நீங்க போட்டுக்கிட்டு ஏன் இதை கிழிச்சுக்கிட்டு நேரத்தை ஒடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க?
எனக்கு வெக்க வெக்கமா வருது.
வெக்கம் வந்துச்சுன்னா
உம் அது இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அதை நீ செஞ்சிருக்கலாம்ல. என்ன செய்யணும்?
எனக்கு வெக்கம் வரல. இல்ல
உனக்கா உனக்கு எப்பதான் வெக்கம் வரும்?
அது அது வர்ற நேரத்துக்கு மட்டும் தான் ஒரு கண்ட நேரத்துல வராது.
பொம்பளை பிள்ளைன்னா வெக்கப்படணும்.
நீங்க சொல்லுங்க.
சரி, இருந்தாலும் என் மனசுக்குள்ள உள்ளவர் யாரு, எப்படிப்பட்டவர், எங்க இருக்காரு அப்படிங்கறத சொல்லவா?
ம் சொல்லுங்க.
உனக்கு கண்ணுக்கு தெரியுதா பாரு வர்றது
ஆஹ் கண்டுபிடிச்சிட்டமா.
யாரு?
இங்க இருக்க பட்டாணி விற்கிறவர் திரும்பிக்கிட்டு.
ஐயா, பட்டாணி வைக்கிறவரு என் கணவர் ஏன் வர்றாரு?
ஏன்?
அவரு வேலையை அவரு பாக்குறாரு, அவரு ஏன் நீ பாக்குற?
சரி, அவர் வந்தவர் நீங்க சொல்லுங்க.
வந்தவர் யாரு நான் சொல்லுவா?
ம்
அது மாறாண்டி மாறாண்டி வில்லேந்தி வருந்தேன்.
ஏன் ஏன்
அது மாறாண்டி மாறாண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது கைதானம்மா.
அம்மா ஏதேதோ சொன்னாரம்மா.
பொண்ணோடு பொண்ணாக கண்ணோடு கண்ணாக
அது வாராண்டி வாராண்டி உள்ளேடி ஒருத்தன்
என் மீது எய்தானம்மா அம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஏதேதோ சொன்னானம்மா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் பாதங்கள் பனிரெண்டும் குளிர் அல்லவா?
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் பாதங்கள் இரண்டும் துளி அல்லவா?
நீ என்று எப்போதும் நான் இல்லையே.
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு கண்ணோடு கண்ணாக வாராண்டி வாராண்டி
பிள்ளை ஒருத்தல் என் மீது எய்தானம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னாரம்மா.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாழைப்பூ சுகமாக வருகின்றதோ,
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாழைக்கு சுகமாக வருகின்றதோ.
என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா,
என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா,
எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
பொன்னாக.
தன்னாக.